குழு நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு புதிய அறிமுகம். திருச்சிக்கும் பக்கத்தில்
எதுமலை.
எதுமலையில் திரு பழனி மற்றும் திரு ஷர்மிளா இவங்க இடம் இது. புதுசாக நிலம் வாங்கியிருக்கிறாங்க. வேளாண்மையின் மீது இளைஞர்களுக்கு இப்போது நிறைய நாட்டம் வருது. புதிய பல்வேறு தொழில்கள் இருந்தாலும் சில பேர் சொல்கிறாங்க அது ஜீன் வழியாக மரபணு மாறுற மரபு வழியாக நம்ம வந்து வேளாண்மையில் இருந்தோம் அப்படிங்கிறாங்க. உண்மையில் வேளாண்மையினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். பூமியை காப்பாற்றுவது. எப்படி காப்பாற்றுறது? நீர் இல்லாமல் பூமி இல்லை, நீர் இல்லாமல் பூமியில் உயிர்கள் இல்லை. இந்த பிரபஞ்சத்தில் உயிர்கள் வாழ்கின்ற ஒரு கோளா இன்னமும் கூட விஞ்ஞானிகளால் இதை தவிர ஒன்றும் இல்லை அப்படின்னு புரிந்து கொள்ளப்பட்டு இன்னும் உயிர்களை பேரண்டத்தில் தேடிட்டு இருக்காங்க. அண்டத்தை கடந்து பூமி மாதிரி உயிர்கள் வாழ்கின்ற ஒரு கோள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பூமியில் உயிர்கள் வாழணும்னு சொன்னால் நீர் இல்லாமல் வாழ முடியாது இல்லையா? அந்த நீருக்கு என்ன சிறப்புன்னா, பூமி தோன்றிய நாளிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் வானத்திலிருந்து தான் பூமி நீருக்கு, வானத்திலிருந்து தான் நீர் பூமிக்கு வருது. வேறு எங்கேருந்து வருது? நம்ம நிறைய பேர் ஆனால் பூமி உள்ளே தேடிக்கிட்டு இருக்கோம். ஆற்றை நம்பி விவசாயம் பண்ணுறோம், பம்பு செட்டை நம்பி விவசாயம் பண்ணுறோம், அணைக்கட்டுகளை நம்பி விவசாயம் பண்ணுறோம். தேக்கிறதுக்கு தண்ணி மழை பெஞ்சு நின்னா தானே அணையிலே தண்ணியை தேக்க முடியும். அப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா வானத்திலேருந்து தான் தண்ணி வரணும். ஆனால் வானத்திலேருந்து தண்ணி எப்போ வரும்? பூமியில் தண்ணி வந்த பிறகும் கூட பூமியிலேருந்து நீர் ஆவியாக முடியாத அளவிற்கு வெப்பத்தை கடத்தாமல் பூமியில் தண்ணிங்கிற ஒரு பொருளை நிறுத்தவே முடியாது. நீர் நிற்கிற சூழ்நிலையை உருவாக்காமல் முடியவே முடியாது. நெருப்பு கூட அது பற்றிக்கிட்டு எரியிற வாய்ப்புள்ள பாதுகாப்பான சூழல் கிடைச்சாதான் நெருப்பே உயிரோடு இருக்கும். இல்லைன்னா தண்ணி அணைச்சிட்டு போயிடும், அதை காற்று வாரிக்கிட்டு போயிடும். ஈரமாக இருந்தால் நெருப்பு பற்றவே பற்றாது. இது மாதிரி நீர் கூட அளவுக்கு அதிகமான வெப்பம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அழிஞ்சே போயிடும். எழுதுறான் பாருங்க, நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும். 3 பங்கு தண்ணி கடல், ஆனால் அது காணா போயிடுன்னு எழுதுறான் திருவள்ளுவன். நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்து எழிலிதான் நல்காதாகிவிடும். மழை மட்டும் பெய்யலைன்னா பூமியில் தண்ணி அழிஞ்சு போயிடும்னு எழுதுனான் நம்ம. ஆனால் வானத்திலிருந்து தான் தண்ணி பூமிக்கு வருதுங்கிற அறிவு எந்த தமிழர்கள் முத முதல்ல அதை கண்டுபிடிச்சி வானத்திலிருந்து வர வேண்டிய தண்ணீரை பூமியில் நிறுத்துறதுக்காக பூமியிலிருந்து வெப்பத்தை கடத்தி நீரை நிலைபெற செய்வதற்காக வரப்புகளை உயர்த்தினார்களோ, ஆறுகளை நம்பாமல், அணைக்கட்டுகளை நம்பாமல், ஆறுகளில் அணை கட்டி தேக்காமல் வானத்திலிருந்து தான் நீர் வருகிறது, அதை பூமியில் நிறுத்த வேண்டுமென்றால் நீர் ஆவியாக முடியாத அளவிற்கு வெப்பத்தை பூமியிலிருந்து முதலில் ஒழித்து கட்ட வேண்டும். வெப்பத்தை கரையேற்றிவிட்டு அதன் பிறகுதான் நீரை நிறுத்த முடியும்.
ஓராண்டு பொழிகின்ற மழை நீர் அடுத்த ஆண்டு மழைக்காலம் வரையில் நிற்க வேண்டும் என்றால் அந்த இடத்திலே பூமியினுடைய வெப்ப தாக்குதல், நீர் நீராவியாக மாறுகின்ற அளவிற்கு வெப்பத்தை அங்கே வைக்கக்கூடாது. வெப்பத்தை முதல்ல ஒழிக்கணும். அதான் எழுதுறான் பாருங்க, வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரி முன்னர் வைத்தார் போல கெடும். எல்லாத்தையும் காலி பண்ணிடும் நெருப்பு. தண்ணீரை மட்டும் என்ன செய்யும்? ஆவியாக்கி காண அடிச்சுட்டு போயிடும். அப்போ முதல்ல வெப்பத்தை கடத்தணும், அதற்கப்புறம் தான் தண்ணியவே நீங்கள் நிறுத்த முடியும். கொதிக்கிற பாறை மேலே கூட தண்ணியை ஊற்றிங்கன்னா பாறை கல் பூமி தான், தண்ணியை உறிஞ்சாது. கருங்கல் பாறை சூடாக இருந்ததுன்னா தண்ணி ஆவியாக போயிடும், அங்கே கூட தண்ணி நிற்காது. அதனால் வெப்பத்தை கடத்தாமல் நீங்கள் பூமிக்குள்ளே நீரை நிறுத்தவே முடியாது. அந்த மாதிரி வெப்பத்தை கடத்தி நீரை உருவாக்கின இந்த தமிழர்கள் இங்கே வாழ்ந்ததால தான் இந்த இளைஞர்களுக்கு வந்து வேளாண்மை மேலே மிகப்பெரிய ஒரு ஆர்வம் வந்திருக்கு. அது போலவே தேடிக்கிட்டு வந்திருக்கின்ற மற்றொரு உயிர் வந்து திரு கோபி, மென்பொருள் துறையில் இன்ஜினியராக இருக்காங்க. ரங்கநாதபுரம் துறையூருக்கும் பக்கத்தில் ஒரு 2.5 ஏக்கர் நிலத்தை வாங்கி வச்சுட்டு தமிழர் வேளாண்மையை தேடிக்கிட்டு இருக்காங்க. அதே போலவே திரு பழனி, ஷர்மிளா அவங்களும். இந்த நீங்கள் பார்க்குறதெல்லாம் வெற்று பூமி. இந்த கண்ணு கட்டின வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் வெற்று பூமியாக தான் இருக்குது, விளை நிலமே இல்லை. இந்த வெற்று பூமியில் தாங்க எல்லாத்தையுமே உருவாக்கணுமா உழவும். முதல்ல நீரை உருவாக்கணும். நீர் வந்த பிறகு அங்கே உயிர்கள் வந்தது, உயிர்கள் வந்த பிறகு பயிர்கள். நீரை நிலநிறுத்தினா, நீரை மறு சுழற்சி செஞ்சால், பூமியிலிருந்து வெப்பத்தை கடத்தினா உயிர்கள் உலாவத் தொடங்கின. இப்போவும் நீர் அழிஞ்சு போச்சுன்னா பூமியில் உயிரே இருக்காது. விசும்பின் துளி வீழி நல்லால் பசும்புல் தலை காண்பது அரிது. ஒரு துளி தண்ணீர் வானத்திலிருந்து கீழே விழலைன்னா பச்சை புல்லு கூட தலையை வெளியில் நீட்டாது, பூமிக்கு வெளியிலன்னு எழுதுகிறான். அந்த வானத்திலிருந்து தண்ணியை பூமிக்குள்ளே கொண்டு வருவதற்காக மாபெரும் அறிவியல் அறிஞனாக தமிழன் ஒருவன் எழுந்து செய்த வேலை வரப்பை உயர்த்திய வேலை. அதுதான் மேகக்கூட்டங்களை உள்வாங்குது, பூமியிலிருந்து வெப்பத்தை கடத்துது. வெப்பத்தை கடத்தாமல் பூமியில் கொதிக்கிற அளவுக்கு தண்ணீர் கொதிக்கிற அளவுக்கு பூமியில் வெப்பம் இருந்தால் கொதித்து ஆவியாக போயிடும். முதல்ல வெப்பத்தை கடத்தினா தான் பூமியில் தண்ணியே நிற்கும். அதனால் அந்த வெப்பத்தை கடத்துகின்ற மிக அற்புதமாக வெப்பத்தை கடத்துகின்ற வேலையும், மேகக்கூட்டங்களை உள்வாங்குகின்ற வேலையும், மீண்டும் மேகக்கூட்டங்களை உருவாக்குகின்ற வேலையையும் வரப்புகள் தான் செய்யுது. சரியா? இந்த கரம்ப பூமியில் மீண்டும் ஒரு முறை திருச்சிக்கு மிக அருகில் தமிழர் வேளாண்மை முகம் மற்றொரு முகம் இங்கே தெரிய ஆரம்பிக்கும். வெகு விரைவில் நாம் சந்திப்போம். திரு பழனி மற்றும் திரு கோபி திருச்சி அருகில் இவங்களோட தமிழர் வேளாண்மை களமிறங்குகிறது. அடுத்தடுத்த பதிவுகளில், தொடர் பதிவுகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.